ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வினா எண் 1. உலகின் மிகப்பெரிய கண்டமான ஆசியா எத்தனை நாடுகளை உள்ளடக்கியது? ஏ 37, பி 48, சி 53, டி 58. சரியான விடை 48 நாடுகளை உடையது. வினா எண் 2. எவரெஸ்ட் சிகரத்தின் உச்சியை அடைந்த முதல் இந்திய பெண் யார்? A Bachendri Pal, B Muthamizhselvi, C Renukadevi, D Usha Menon. சரியான விடை பச்சேந்திரி பால். வினா எண் 3. தமிழ்நாட்டின் தாஜ்மஹால் என்று அழைக்கப்படுவது எது? ஏ மாமல்லபுரம், பி ஸ்ரீரங்கம் கோவில், C Sathyam theatre, D Charles theatre. சரியான விடை சார்லஸ் தியேட்டர். வினா எண் 4. திருநெல்வேலி சரித்திரம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? A Caldwell, B G U Pope, C கவிஞர் கண்ணதாசன், டி பாவேந்தர் பாரதிதாசன். சரியான விடை கால்டுவெல். வினா எண் 5. டிஸ்னி சேனலின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? A Pudhu Delhi, B Calcutta, C Mumbai, D Chennai. சரியான விடை மும்பை. மும்பையை தலைமையகமாக கொண்ட டிஸ்னி சேனல் 4 மொழிகளில் ஒளிபரப்பப்படுகிறது. அவை தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, ஹிந்தி. வினா எண் 6. குரங்கின் முகத்தை போன்று தோற்றம் கொண்ட மலரின் பெயர் என்ன? A மங்கிலன், B monkey orchid, C monkey herb, D இவைகளில் எதுவுமில்லை. சரியான விடை மங்கி ஆர்கிட். வினா எண் 7. நாம் அதிக குளிர்பானம் குடிப்பதால் பாதிக்கப்படும் உடலுறுப்பு எது? ஏ இதயம், பி சிறுகுடல், சி கல்லீரல், டி தோல். சரியான விடை கல்லீரல். வினா எண் 8. இந்திய நாட்டின் தேசிய இனிப்பு வகை எது? A jalebi, B rasgulla, C laddu, D gulab jamun. சரியான விடை ஜிலேபி. வினா எண் 9. சித்தர்கள் சரஸ்வதி என்று எந்த கீரையை அழைத்தார்கள்? ஏ தூதுவளை, பி வல்லாரை, சி துளசி, டி பொன்னாங்கண்ணி. சரியான விடை வல்லாரை. வல்லாரை கீரையை சாப்பிடுவதால் நமக்கு அதிக ஞாபக சக்தி கிடைக்கும். வினா எண் 10. தினமும் சீப்பு கொண்டு தலையை சீவுவதால் உடலில் என்ன நடக்கும்? ஏ அதிக பொடுகு, பி மூளை பாதிப்பு, சி அதிக முடி வளர்ச்சி, டி அதிக முடி உதிர்வு.
சரியான விடை அதிக முடி வளர்ச்சி. நம்ம டெய்லியும் காலையில் ஒரு தடவை, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவை அப்படின்னு சராசரியாக நாளொன்றுக்கு 2 முறை தலைமுடியை முறையாக சீவணும் அப்படின்னு சொல்லி நிபுணர்கள் பரிந்துரைக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, தினமும் சீப்பை வச்சு நம்ம தலைமுடியை சீவறனால நம்மளோட உச்சந்தலையில அது இரத்த ஓட்டத்தை அதிகரிச்சு முடி வேர்களை பலமாக்குதாம். மேலும் தலைமுடியை சீவரனால அது முடியோட அளவை அதிகரிக்கிறதோட தலைமுடி ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்குன்னு சொல்றாங்க. என்னதான் அவசரமா இருந்தாலும் நம்ம ஈரத்தோட தலைமுடியை வாரக்கூடாது. நல்ல டவலால நல்லா தொடச்சி ஈரம் போனதுக்கு அப்புறம் தான், தலைமுடியை காஞ்சதுக்கு அப்புறம் தான் நல்ல தரமான சீப்புகளால தலை சீவணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.